புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும்
வணக்கம். 3ஆம் திகதி வைகாசி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ராமச்சந்திரன் கிசோக்குமார், பிறந்த இடம் புங்குடுதீவு. திருமதி கிசோக்குமார் சிவாஜினி, பிறந்த இடம் நல்லூர், வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். நன்றி.
உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும், தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே. புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?
மக்கள் வாழ உதவும் நிருவகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். எங்கள் மக்கள் வாழ உதவும் நிருவகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். உங்களது ஒவ்வொரு பணத்தையும் தான் உரியவரிடத்தில் கொண்டு சேர்க்கும்.